சாய்ஸ் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. குரூப் 4 படிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை மைண்ட் செட் பண்ணிட்டு படிங்க. எல்லாருமே குரூப் 4 படிக்கிறாங்க, ரைட் தானே? இப்போ எத்தனை லட்சம் பேருனா எக்ஸாம் எழுதட்டும், 1 லட்சம் பேர் நல்லா ஸ்டாண்டர்டாக எழுதுறாங்கன்னு வச்சுக்கிறோமே.
படிக்கிறேன் சார்.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5000 வேக்கண்ட் வருதுன்னா அதில் 5000 பேர் தான் வேலைக்கு போகிறாங்க. அப்போ ஆரம்பம் கரெக்டாக இருந்தால் தான் லாஸ்ட்லேயும் கரெக்டாக இருக்கும். அப்போ என்ன மைண்ட் செட்டில் ஸ்டார்ட் பண்ணுறீங்கிறது தான் முக்கியம். இப்போ கடற்கரை நான் எடுத்தேன், 2 வரி படித்தேன், அப்படி போயிட்டே இருக்கேன், அப்படிலாம் போகக்கூடாது. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் மைண்ட் செட் பண்ணிக்காங்க. என் ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்திருந்தார், இப்போ பெங்களூர்லேருந்து ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறாரு. மதியம் கூட இப்போ நான் உன்கிட்ட சொன்னேன் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி, மதியம் வந்திருந்தார்.
ஆமாம்.
வந்தோடனே பார்த்தீங்கன்னா அவர் பேசிகிட்டே இருக்கும்போது ஒரு வார்த்தை சொன்னார். இந்த மாதிரி இப்போல்லாம் எப்படி சிபிஎஸ்சி படிக்கலாமா, மெட்ரிகுலேஷன் படிக்கலாமா, கவர்மெண்ட் ஸ்கூல் எப்படின்னு சொல்லி சும்மா ஸ்கூலை பற்றி பேசிகிட்டு இருந்தோம். ஏன்னா நாங்களாம் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்தனால. அப்போ பேசிட்டு இருக்கும்போது டக்குன்னு அவர் சொன்னார், எந்த ஸ்கூலில் படித்தா என்ன, சான்ஸ் கிடச்சாதான். அவர் வார்த்தை சொன்ன வார்த்தை, என் ஃப்ரெண்டு தான், யாராக இருந்தால் என்ன, சான்ஸ் கிடச்சாதான் இங்கே சக்ஸஸ் பண்ண முடியும், எல்லாரும் வெற்றியாளர்கள் தான். என் ஃப்ரெண்டு சொன்னது இந்த வார்த்தை. உண்மையாக இந்த இடத்துல உங்களுக்கு இது பயனாக இருக்கும். எல்லாருமே வெற்றியாளர்கள் தான், இங்கே தோல்வியாளர்கள் யாருமே கிடையாது. சான்ஸ் கிடைக்கிற வரைக்கும், சான்ஸ் கிடைச்சா எல்லாரும் வெற்றியாளர்கள் தான். அப்போ கிடைச்ச சான்ஸை மிஸ் பண்ணிட்டா தான் தோல்வியாளர்கள் அப்படின்னு ஒரு விஷயம் சொன்னாங்க. அது மாதிரி தான் இப்போ குரூப் 4 அப்படிங்கிறது இது ஒரு சான்ஸ். பல சான்ஸை அட்டன் பண்ணியிருப்பீங்க. குரூப் 4 2 முறை அட்டன் பண்ணியிருப்பீங்க, 3 முறை அட்டன் பண்ணியிருப்பீங்க. அது கிடைச்ச சான்ஸை வந்து அந்த சான்ஸை கரெக்டாக யூஸ் பண்ணி அதை யூஸ் பண்ணிக்கிறவங்க வெற்றியாளர்கள்.
சார், அதாவது சான்ஸு வந்துக்கிட்டே தான் இருக்கும். சான்ஸ் வரும்போது நம்ம தயாராக இருக்கணும். சான்ஸும் நம்மளுடைய தயார் நிலையும் சேர்ந்து இருக்கும்போது அங்கே சக்ஸஸ் கிடைக்கும். சான்ஸ் வரும்போது நம்ம தயாராக இல்லைன்னா சக்ஸஸ் நம்ம லூஸ் பண்ணிட்டு கிடைக்கல, இல்லை எனக்கு லக் இல்லை, பேட் லக்குன்னு போயிடுவோம். லக்குங்கிறதே என்னன்னா, சான்ஸ் வந்து வரும்பொழுது நம்ம வந்து ப்ரிப்பேர்டாக இருக்கணும்.
அதான் அந்த சான்ஸை கரெக்டாக பயன்படுத்தணும்னா நம்ம தயாராக இருக்கணும், ரைட்?
அதுதான் லக்கு, பயன்படுத்திக்கணும். ஆமாம்.
அப்போ குரூப் 4னு ஒரு சான்ஸ் வரப்போகுது. இப்போ அடுத்து இப்போ பல சான்ஸை மிஸ் பண்ணியிருக்கலாம், ஒரு சான்ஸ் வரப்போகுது.
இப்போ வரப்போகுது,
அப்போ நீ சொல்கிறது தயார் நிலையில் இருக்கணும் வர்றதுக்கு முன்னாடி.
இருக்கணும்,
இப்போ நான் கேட்குறேன், இப்போ டிசம்பர் 4ஆம் தேதி ஷெட்யூல் வந்து கொடுக்குற மாதிரி பிளானர் வர மாதிரி சில நியூஸ்லாம் சொல்கிறாங்க. அது உண்மையோ பொய்யோ, டிசம்பர் 10க்குள்ளே ஷெட்யூல் வந்துடும்ல, இது காமனான ஒரு விஷயம்.
வந்துடும்.
10ஆம் தேதிக்குள்ளே வந்ததில் ஒருவேளை குரூப் 4க்கு 5 மாதம் டயம் இருந்தால் எப்படி ஸ்டூடெண்ட் அங்கே இல்லை, நீ எப்படி ப்ரிப்பேர் பண்ணுவ? ஒருவேளை இல்லை 10 மாதம், அதாவது செப்டம்பர் அக்டோபர் தள்ளி போயிடுச்சு குரூப் 4 அப்படின்னா 10 மாதம்னா எப்படி ப்ரிப்பேர் பண்ணுவ? இந்த 2 ஸ்டைல் இருக்கும், எப்படி ப்ரிப்பேர் பண்ணுவ? ஒருவேளை 5 மாதத்தில் வருது, எப்படி?
இப்போ 5 மாதத்தில் வருதுன்னா ஆல்ரெடி இப்போ இருக்க சிலபஸில் நமக்கு வெயிட்டேஜ் கொடுத்துட்டாங்க, கொஸ்டின் வெயிட்டேஜ். அதுக்கேற்ற மாதிரி எந்தெந்த பாடங்களுக்கு வந்து நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிறத பார்த்துட்டு அந்தந்த பாடங்களில் எந்தெந்த ஏரியாவிலேருந்து கேள்விகள் வந்திருக்கு, எந்தெந்த ஏரியா எந்தெந்த புக்கை வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க, அதை முதல்ல நம்ம அனலைஸ் பண்ணி எடுத்துட்டு அந்தந்த புக்கு அந்தந்த ஏரியாவில் இருக்கிறத வந்து கொஞ்சம் நல்லா படித்து கொஞ்சம் சீக்கிரமாகவே படிக்க முயற்சி பண்ணுவேன்.
வெயிட்டேஜ் அதாவது பேட்டர்னில் இருக்கிறது இப்போ நிறைய கதகசன்னு போகாமல் மெயினாக வெயிட்டேஜ் இப்போ கான்ஸ்டியூஷன், எக்கனாமிக்ஸு, தமிழ்நாடு சார்ந்தது, இந்த வெயிட்டேஜ் ஏரியாவை ஃபஸ்ட்டு போட்டு கடகடன்னு முடித்து அப்புறம் மிச்சம் இருக்கிற லைட்டாக தொட்டு திரும்ப ரிவிஷன் வரணும், ரைட்டா?
தமிழ்நாடு சார்ந்து ரிவிஷன் வரணும்.
10 மாதம் இருக்குப்பா உனக்கு, 10 மாதம் இருக்குது எக்ஸாமுக்கு.
10 மாதம் இருக்குன்னா முதல்ல இருக்கிற சிலபஸை நல்லா பார்த்துட்டு அதில் எல்லா பாடங்களையும் பொறுமையாக இன்னும் நல்லா டைம் எடுத்துட்டு எல்லாத்தையும் முதல்ல லேர்ன் பண்ணிக்கணும். எல்லா பாடங்களையும் புத்தகத்தில் இருக்க எல்லா பாடங்களையும் ஒரு முறை நல்லா பார்த்துட்டு ரெண்டாக பிரிச்சுக்கணும். ஒரு முதல் 5 மாதம், அடுத்த 5 மாதம் ரெண்டாக பிரிச்சுட்டு ஒரு குறிப்பிட்ட நாள் வந்து என்ன பண்ணணும், புத்தகத்தில் இருக்கிற எல்லா பாடங்களையும் வாசிக்கிறதுக்கு ஒரு டைம் எடுத்துக்கணும்.
ஒரு 5 மாதம் ஃபுல்லாக லேர்ன் பண்ணிக்கிறணும்.
ஆமாம், ரிவிஷன்
அடுத்த 5 மாதம் ரிவிஷனில் வெயிட்டேஜுக்கு முக்கியத்துவம் கொடுத்து மாடல் எக்ஸாம் எழுதி பார்த்துக்கணும்.
எந்த ஏரியாவுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்களோ அந்தந்த ஏரியாவை வந்து நல்லா 1க்கு 2 முறை பார்த்துட்டு போயிடணும்.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா விஷயம் புரியுது உங்களுக்கு? இப்படி ஒரு மைண்ட் செட் பண்ணி, இப்போ ஸ்டூடெண்ட் ஆங்கில இப்படி சொல்கிறாரு, இந்த மாதிரி ஒரு மைண்ட் செட் பண்ணி ப்ரிப்பரேஷன் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் சக்ஸஸ் பண்ண. அந்த அந்த பிளானரில் வர டேட் ரொம்ப முக்கியம். அதனால் அந்த டேட்டு வந்து கண்டிப்பாக பார்த்துருங்க. அதே மாதிரி அரசு வேலைக்கு எதுக்கு போகணும், இப்போ அரசு வேலை வந்து எதற்காக எல்லோரும் ட்ரை பண்ணணும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. அரசு வேலை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் வேலை, கவர்மெண்ட் வேலை ரெண்டு இருக்கும் கிருஷ்ணா. இப்போ அரசு வேலைக்கு நீ ஏன் போகணும்னு நினைக்கிறேன்?
ஆமாம், அரசு வேலைக்கு நான் ஏன் போகணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா, என்னுடைய பொருளாதார நிலையை உயர்த்திக்கிறதுக்காகவும் சமூகத்தில் ஒரு நல்ல ஒரு மரியாதையான ஒரு வாழ்க்கை வாழ்கிறதுக்காகவும் நான் அரசு வேலைக்கு போகணும்னு நினைக்கிறேன். அதை தாண்டி அரசு வேலைக்கு போகணும் அப்படிங்கிறது ஒரு ஆசை.
பொதுவாக அதை தாண்டி ஆசை, ரைட்டு, ஓகே, 3 கரெக்டாக இருக்குது.
ஒரு ஆமாம்,
இப்போ எக்கனாமிக் லெவலில் நம்ம இது பண்ணோன்னா ஒரு அந்தஸ்தும் கூட ஆசை, ஆசைப்பட்ட வேலை தானே பார்க்க முடியும், ரைட்டு.
ஒரு ஒரு ஆசை. ஆமாம், பிடிச்ச வேலை தான் பார்க்க முடியும்.
ஆமாம், இப்போ இட்லி சாப்பிடுவாங்க, ஒரு சில பேர் தோசை சாப்பிடுவாங்க, தோசை மட்டும்தான் சாப்பிட்றவங்களும் இருக்காங்க, இட்லி அந்த மாதிரி.
தோசை. கண்டிப்பாக
இப்போ எப்படின்னா ஆசை, இந்த 3 விஷயத்தை நல்லா கேட்டுக்காங்க. இதில் என்னென்னா கவர்மெண்ட் ஜாப்பை பொறுத்தளவுக்கு என்னென்னா ஒரே ஒரு விஷயம் ரொம்ப செக்யூர்டு. என்ன பிரச்சனைனா, இப்போ நம்ம கவர்மெண்ட் வேலைக்கு போகிறோம்னு வச்சுக்கோங்க, அங்கே என்ன நடக்குதுன்னு பாருங்கள். இப்போ பே கமிஷன் மாதிரி தான் சேலரி கூடுதா, இன்னொன்று சேவை புரியுன்னு நம்ம உள்ளே போகிறோம்ல, நம்ம லஞ்சம் வாங்காமல் வேலை பார்க்குறதே ஒரு சேவை தான்.
கண்டிப்பாக.
என்னை பொறுத்தளவுக்கு இப்போ போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்க்குறீங்கன்னா அங்கே ஒரு மாதிரி ஹெல்ப் இருக்கும். நீங்கள் அதே மாதிரி மருத்துவத்துறையில் நீங்கள் வேலை வாங்குறீங்கன்னா அங்கே ஒரு மாதிரி ஹெல்ப் இருக்கும். இப்போ ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் இந்த மாதிரி பண்ணால் ஒபேத ஆர்டர் இருந்தால் இங்கேயும் இருக்கும். அப்போ நீங்கள் லஞ்சம் வாங்காமல் வேலை பார்க்குறதே ஒரு ஒன் ஆஃப் the சேவை தான்.
ஆமாம்,
அப்போ என்னென்னா பொருளாதாரம் தான் ஃபஸ்ட்டு. கவர்மெண்ட் ஜாப்பில் நீங்கள் என்னென்னா சேவைங்கிறதுல செகண்ட் தான், பொருளாதாரம் தான் ஃபஸ்ட்டு.
கண்டிப்பாக.
ஏன்னா மாதம் ஒரு 20 ரூபா 30 ரூபா சேலரி ஃபிக்ஸ்டாக கிடைக்கும். அதே மாதிரி ப்ரைவேட் வேலைக்கும் கவர்மெண்ட் வேலைக்கும் என்னென்னா இன்க்ரிமெண்ட்டில் கவர்மெண்ட்டு டக்கு டக்கு டக்குன்னு உங்களுக்கு வரும், ப்ரைவேட்டில் ரொம்ப லேட் ஆகும். அதில் பல அரசியல் பல சிக்கல்கள் இதெல்லாம் கடந்து, ஏன்னா நானும் ப்ரைவேட்டில் வேலை பார்த்துருக்கேன். அப்போ அதெல்லாம் கடந்து இருந்து முதலாளியை நம்ம வந்து என்னதான் நேர்மையாக வேலை பார்த்தாலும் முதலாளிக்கு விசுவாசமாக இருந்து அது இதுன்னு பண்ணி அந்த ஒரு 500 ரூபா இன்க்ரிமெண்ட், ஒரு ஸ்கூலில் வேலை வாங்குற ஒரு 500 ரூபா இன்க்ரிமெண்ட் வாங்குறதுக்கே 2 வருஷம் இருக்கணும். பட் இதில் இன்க்ரிமெண்ட் எல்லாமே க்ளீனாக இருக்கும். இது ஒரு விஷயம். ஏன்னா அரசு வேலைக்கு ஏன் போகணும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் அந்த கான்செப்ட். என்ன கிருஷ்ணா பேச ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
அந்த கான்செப்ட் உங்களுக்கு வந்து தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் அந்த அரசு வேலைக்கு போகணுன்னா அப்போ இதெல்லாம் இவ்வளோ பெனிஃபிட் இருக்குது. இன்னொன்று கேட்டுக்காங்க, அரசு வேலையில் போகும்போது இஎம்ஐ பிரச்சனை இருக்காது. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச கவர்மெண்ட் ஸ்டாஃப்லாம் இருக்காங்கல்ல, பசங்க எல்லாம் சொல்லுவாங்க, சார் நான் இந்த மாதிரி வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டேன், லோன் போட்டு கட்ட ஆரம்பிச்சிட்டேன் சார். ஏன்னா 20 வருஷம் கழிச்சு நான் எங்கே கட்ட போகிறேன், முன்னாடி ஒரு லோனை போட்டுடலாம் அப்படிங்கிறது.
கண்டிப்பாக.
இவங்க ஒய்ஃப் கூட கவர்மெண்ட் ஸ்டாஃப் தான். அப்போ ஏதோ இப்போ ரீசெண்டாக வண்டி கூட இஎம்ஐயில் எடுத்து ஏதோ ஒன்று டக்குன்னு எடுத்தாங்க, இஎம்ஐயில் எடுத்துட்டாங்க.
ஆமாம், இப்போ வண்டி எடுத்துருக்கோம்.
ஏன்னா வாழ்க்கையை வாழணும்ல. ஆனால் இஎம்ஐ வந்து இப்போ என்னென்னா அவங்க ஒய்ஃபுக்கு என்னென்னா, அவங்க ஒய்ஃப் தான் வண்டி எடுத்தாங்க, ஒரு ஃபிக்ஸ்டு ரேட் தானே, எப்படினாலும் கட்டாயம் கட்டிடலாம், பயப்பட வேண்டியதில்லை.
ஆமாம், கரெக்டாக கட்டிடலாம்.
அப்போ என்னென்னா நினச்சதை சீக்கிரம் அடையணும் அப்படிங்கிறதுக்கு இந்த கவர்மெண்ட் ஜாப்பு ஒரு விதத்தில் இதாக தான் இருக்குது. ஸோ வீடு கட்டுறதா இருக்கட்டும், நமக்கு ஒரு ஆசை இருக்கும்ல, எவ்வளோ நாள் தான் நம்மளும் ஒரு இடம் வாங்கி வேலி போடுவாங்க பார்த்துருக்கீங்கன்னா.
ஒரு
எனக்கு தெரிஞ்ச ஒரு சார் இருக்கார், கவர்மெண்ட் ஸ்டாஃப். அப்போ அவர் என்ன பண்ணார் தெரியுமா? அப்போ ஒரு 10 வருஷம் முன்னாடியே கவர்மெண்ட் ஸ்டாஃப் அவர் 5000 ரூபாய்க்கு ஒரு இடம் வாங்கி போட்டிருக்காரு. சென்ட் 5000 மணிக்கு 10 சென்ட் ஏதோ ஒரு அவுட்டில் வாங்கி போட்டிருக்காரு. அந்த இடம் இன்றைக்கி சிட்டி ஆகி போச்சு, ரோடு ஆயிடுச்சு. இன்றைக்கி அந்த சென்டு கிட்டத்தட்ட பல லட்சம் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. எவ்வளோ 50,000 நினைக்கிறேன், ஏதோ லட்சக்கணக்கில் போயிடுச்சு. இன்றைக்கி அந்த அவர் இத்தனை வருஷம் சம்பாதிக்க வேண்டிய ஒரு விஷயமே அந்த இடம் இன்றைக்கி அவருக்கு கொடுத்துருச்சு. அந்த நேரத்தில் புத்திசாலித்தனமாக செயல்பட்டு வச்சேன். அப்போ என்னென்னா நம்ம வந்து ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு வேலை பார்க்கணும் அப்படிங்கிறதா. இப்போ ப்ரைவேட்டுன்னா எப்படின்னா ஒரு வாடகை வீட்டில் வாழ்கிற மாதிரி தான். இந்த நிறுவனத்தில் இருக்கணும், அடுத்த ஒரு நிறுவனத்தில் நீ கம்பெனியில் பால் கம்பெனி
கண்டிப்பாக நினச்ச நேரம் லீவ் போட முடியாது, ஒரு முக்கியமான விஷயங்களுக்கு போக முடியாது. இதே கவர்மெண்ட் இல்லைன்னா, இல்லை கவர்மெண்ட்டில் ஆனால் தேவையான லீவு எடுத்துக்கலாம், நம்மளால் தேவையான லீவு தேவையான டைமில் எடுத்துக்கலாம்.
இல்லை கவர்மெண்ட்லேயும் அப்படித்தான், நினச்ச நேரம் லீவ் போட முடியாது, எடுத்துக்கலாம். அது ஒன்று இருக்குது. ரைட். இப்போ ஏன் இதை சொல்கிறேன்னா, கவர்மெண்ட் வேலையில் இவ்வளோ பெனிஃபிட் இருக்குது, அதனால் கவர்மெண்ட் வேலைக்கு போனோம்.
அந்த ஒரு
இதில் நம்ம பொதுநலமாக அப்படிங்கிறத சுயநலமாகவே யோசிப்போம். சுயநலமாக ஒரே விஷயம், நம்ம லஞ்சம் வாங்காமல் வேலை பார்க்கணும். அதுக்கப்புறம் யாருக்கு எந்த கெடுதலும் பண்ணிடக்கூடாது, முடிஞ்ச வரைக்கும் உதவி பண்ணணும். ரைட்டாக? ஒரு 10,000 சம்பாதிக்கிற இடத்துல ஒரு 1000 ரூபா ஒரு படிக்க இல்லாத பிள்ளைகளுக்கு உதவி பண்ணி படிக்க வச்சா கூட அது புண்ணியம் தான். அதுக்கப்புறம் நம்ம ஃபேமிலி செக்யூர் பண்ணிடலாம். பிள்ளைகளுக்கு தேவையானதை ஏதோ ஒன்று, ஒரு சின்ன அசட்ஸு, ஒரு சின்ன கோல்டு ஏதோ வாங்கி வைக்கணும். இந்த அரசாங்க வேலை ஆனால் பத்த மாட்டேங்குது நம்ம நினைக்கிறோம்ல. நல்லா கேட்டுக்கோங்க. நான் கிருஷ்ணன்ட்ட அடிக்கடி சொல்லுவேன், ஒரு நாளைக்கு இன்னைக்கு நிம்மதியாக ஓரளவுக்கு வாழணும்னா நம்ம லட்சக்கணக்கெலாம் வேண்டியதில்லை. ஒரு நாளைக்கு 1000 ரூபா சேலரி இருந்தால் முடிஞ்ச வரைக்கும் நிம்மதியாக வாழ்ந்தலாம். ஒரு நாளைக்கு 1000 ரூபா ஒரு மாதம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு 30 ரூபா சேலரி இருந்தால் நினச்ச மாதிரி ஓரளவுக்கு நல்லா வாழலாம்.
ஒரு குடும்பம் வாழலாம்,
ஒன்றும் யாரையும் சார்ந்து இல்லாமல், யாரையும் நம்பி இல்லாமல், மெடிக்கல் எமர்ஜென்சி எந்த பிரச்சனையும் இல்லாமல் வாழலாம்.
யாரையும் எதிர்பார்க்க வேண்டியதில்லை.
அப்போ அரசு வேலையில் இந்த விஷயம் இருக்குன்னு தெரிஞ்சால் நிறைய பேர் படிக்க வராங்க. இப்போ நீங்கள் வீடியோ பார்க்குற எல்லாருமே சார் இதெல்லாம் எங்களுக்கு தெரியும் சார், தெரியுதுல்ல. அப்போ இதுக்கு எவ்வளோ எஃபோர்ட் எடுக்கணும்? இப்போ ஒரு ப்ரைவேட் ஜாப்புக்கு போகிறதுக்காக 12 வருஷம் ஸ்கூலில் படிச்சு, நல்லா கிடையாது, கவர்மெண்ட் வேலையை விட்டுருங்க, கவர்மெண்ட் வேலையே ஒன்றும் இல்லைப்பா, நம்ம இந்தியாவிலேயே இல்லைப்பா. அப்போ 12 வருஷம் ஸ்கூல் படிச்சு, காலேஜ் ஒரு 3 வருஷம் படிச்சு, அப்புறம் ஒரு 2 வருஷம் படிச்சு, இவ்வளவும் படிச்சு ஒரு ப்ரைவேட் வேலைக்கு போகிறதுக்காக இன்டர்வியூ தயாராகி ஒரு 17 வருஷம், இந்த 17 வருஷத்தை எஃபோர்ட் போட்டு ஒரு 10,000 ரூபா 15,000 சம்பளத்துக்கு போகணும்னு எவ்வளோ எஃபோர்ட் போடுறான்.
அதுக்கப்புறம் இன்டர்வியூக்கு தயாராகி.
அதே இதை இப்போ என்னன்னா ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு போனோம், ஃபிக்ஸ் பண்ணி மைண்ட் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஏன்னா இன்வெஸ்ட்மெண்ட் இருந்தால் பிஸ்னஸில் போகலாம். ஒரு சில பேர் வெல் நோனாக இருந்தால் அது பிஸ்னஸில் போவாங்க. ஒரு சில பேர் எப்படி இருப்பாங்கன்னா, நான் ப்ரைவேட்டு தான் போவேன்னு இருப்பாங்க.
ஆமாம், இருக்காங்க.
மார்க்கெட்டிங்கில் ரொம்ப மார்க்கெட்டிங் பிடிக்கும் அவங்களுக்கு. படிப்பே எனக்கு பிடிக்காதுப்பா, எனக்கு இந்த இலக்கணம் இந்த தமிழ் புக்கெலாம் எனக்கு பிடிக்காதுப்பா, நான் மார்க்கெட்டிங் தான் பண்ணுவேன் எனக்கு அப்படின்னு சொல்லி பேங்கிங் லைன்லாம் போனவங்க பாருங்கவேன், அழகாக எங்கிட்டாவது அந்த டார்கெட்டை ஈஸியாக, நம்ம டார்கெட்னா பயப்படுவோம், ஆனால் அவங்களுக்கு டார்கெட்னா அல்வா சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அவங்கள கொண்டு வந்து இங்கே படிக்க விட்டால் படிக்க மாட்டாங்க. ஆனால் பேச்சு திறமையால டார்கெட் அடிச்சு பேங்கிங்கில் வேலை பார்த்து நல்லா 20,000 30,000 ஐசிசியில் எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டெல்லாம் என் கூட படித்தவங்களும் வேலை பார்க்குறாங்க. அடிச்சு அப்படி போனவங்களும் இருக்காங்க. பட் இங்கே கவர்மெண்ட் தான் வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய சலுகை இருக்குது. ரைட்டா? பிளானர் வந்தோடனே 2 முடிவு எடுங்க. 5 மாதம்னா அது ஒரு முடிவு, 10 மாதம்னா அது ஒரு முடிவு. என்ன கிருஷ்ணா?
அது ஒரு முடிவு. அவ்வளோ.
கிருஷ்ணா இப்போ சொன்ன மாதிரியே தான் 10 மாதமாக இருந்தானே. அதுக்கப்புறம் கவர்மெண்ட் வேலைக்கு போகணும்னா சுயநலமாகவே யோசிங்க. நம்மளுடைய எக்கனாமி, நம்ம குடும்பத்தை முத காப்பாற்றலாம். ஒரு இஎம்ஐயில் போட்டு கூட தைரியமாக போட்டு முத நமக்கு தேவையான அடிப்படை தேவைகளை நம்ம சீக்கிரம் இது பண்ணலாம்.
கண்டிப்பாக
ரைட்டா? காலம் போன காலத்தில் நம்ம என்ன பண்ண முடியாது, காலத்தை கடந்து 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 ஏன்னா ஃபேமிலி ஆயிடுவோம். இப்போ உமன்ஸ் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, சிஸ்டர்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்குலாம் என்ன தோணும்னா, இப்போ என்ன படித்து நல்லா படிச்சிருப்பீங்க, பயங்கரமாக டக்குன்னு கல்யாணம் முடிச்சு வந்திருப்பீங்க. அப்போ வந்தோடனே பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு பேபிலாம் ஸ்கூலுக்கு போயிருப்பாங்க. இப்போ நீங்கள் அதிகபட்சம் ரெண்டே ரெண்டு தான் ஹோம் ஒர்க் எல்லாத்தையும் பார்ப்பீங்க, டிவி பார்ப்பீங்க, ரெண்டே ரெண்டு தான் இருக்கும். அப்போ உங்களுக்கே என்ன ஆகும்னா அங்கனக்குள்ள ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்ட் தேவைப்படும். நம்மளும் வேலைக்கு போனால், இப்போ இன்றைக்கி 2 பேரும் வேலைக்கு போனால் தான் குடும்பத்தை நல்லா பண்ண முடியும்னு. எல்லாருடைய ஹஸ்பண்டும் கவர்மெண்ட் வேலையில் இல்லை, அவங்களும் கஷ்டப்படுறவங்க இருக்காங்கல்ல, புரியுதா உங்களுக்கு?
இருக்காங்க.
இப்போ எல்லாரும் அப்போ கஷ்டப்படும் போது அப்போ நம்ம ஒரு வேலைக்கு போனோம்னா அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். அதுதான் விஷயம். இப்போ அவங்க நல்லா வேலைக்கு போய் சம்பாரிச்சாலும் நம்ம படித்த படிப்புக்காக வேலைக்கு போகிறவங்க ஒரு சில பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு வேளை வேலை இல்லைன்னா அப்போ நம்ம ஏதாவது ஒரு வேலைக்கு போய் சப்போர்ட் பண்ணுவோம். பேபிஸ் தானே, ஏங்க ஒரு பவுன் நகை இன்னைக்கு 1 லட்ச ரூபா, அதை அவர் எடுத்தா என்ன, நம்ம எடுத்தா என்ன, அதை எடுத்தது நம்ம யூஸ் பண்ண போகிறோமா, நம்ம பிள்ளைகளுக்கு தான் ஆக போகுது நாளைக்கு அப்படிங்கிறதான். ஏன்னா பிள்ளைகளுக்கு எதுவுமே சேர்த்து வைக்காமல் போக முடியாது, ஏதாவது கொஞ்சமாவது சேர்த்து வைக்கணும் ஒரு சின்ன ஆசை எல்லாருக்கும் இருக்கும். நம்ம பெற்றவங்க நமக்கு என்ன செஞ்சுருப்பாங்க, படிக்க வச்சுருப்பாங்க, அதான் மிகப்பெரிய செஞ்ச உதவி. நம்மளும் அவங்கள படிக்க வச்சுட்டு ஏதோ கொஞ்சம் சேர்த்து வச்சுட்டு போனோம். அப்படி ரொம்ப சிம்பிளான ஒரு கான்செப்டில் தான் வாழ்கிறோம். அப்போ கேர்ள்ஸை பொறுத்தளவுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, டிவி பார்க்குறது எவ்வளோ நாள் தான் எவ்வளோ சீரியல் பார்ப்போம், எவ்வளோ கொஞ்சம் அதை டைம் ஸ்பெண்ட் எடுத்து நல்லா படிச்சுட்டு ஒரு வேலைக்கு.
வேலைக்கு போயிட்டு நம்ம நம்ம குடும்பத்தை நம்ம நடத்தலாம்.
இப்போ கிருஷ்ணாவோட ஒய்ஃப்லாம் எப்படி கல்யாணத்துக்கு முன்னாடி படிச்சுட்டேன்,
கல்யாணத்துக்கு முன்னாடி படித்தாங்க. அப்போ கல்யாணம் ஆன நேரத்தில் எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் கல்யாணம் ஆச்சு. அப்படியே அவங்களுக்கு வேலை கிடச்சிச்சு. அந்த நேரம்
அவங்க ஆக்சுவலாக கல்யாணத்துக்கு முன்னாடி படித்தாங்கன்னா நான் முடிச்சுட்டு நான் வேலை வாங்கிட்டு தான் மேரேஜ் பண்ணணுன்னு பயங்கரமாக இருந்தாங்க அவங்க.
மேரேஜ் பண்ணணும்னு காத்திருந்தாங்க.
ஆனால் ஓகே, அந்த இது வேலை கிடைக்கலனாலும் கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அந்த அந்த ஏஜ்னு ஒன்று இருக்குது நமக்கு.
ஆமாம்.
ஆனால் அவங்கள கரெக்டான நேரத்தில் வேலை கிடச்சிருச்சு. இப்போ வேலை ஒரு வேளை அவங்களுக்கு வேலை கிடைக்கலனா கூட அவங்க சொன்னதை இடையில பார்க்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, எப்படினாலும் நினச்சதை அடையாம விட மாட்டேன், அந்த வேலையை வாங்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய பேர் வைராக்கியமாக இருப்பாங்க. ஸோ பாய்ஸாக இருக்கட்டும், அதாவது உமன்ஸாக இருக்கட்டும், கேர்ள்ஸாக இருக்கட்டும், சாரி ரெண்டு பேரில் எந்த கேட்டகரினா இருங்க, ஆசைப்பட்டீங்கன்னா அதை அடைஞ்சிருங்க. அதுக்கான உழைப்பை கொடுத்துருங்க. தயாராக இருக்கணும்னு சொன்னீங்கல்ல, அதற்கான உழைப்பை கொடுத்துருங்க. அந்த உழைப்பை நல்லா கொடுத்தீங்கன்னா அந்த சான்ஸை நீங்கள் மிஸ் பண்ணவே மாட்டீங்க. ஸோ அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த பிளானர் வந்தோடனே நல்ல திடமாக முடிவெடுத்து செயல்படுங்க. இப்போ நாங்கள் அனலைசிஸ் பண்ணும்போது ஒரு விஷயம் பார்த்தோம். என்ன விஷயம் பார்த்தோம்னா, சொல்லு கிருஷ்ணா, 6லேருந்து 9வது வரைக்கும் ஃபுல்லாக படித்து முடிச்சிட்ட, உனக்கு எவ்வளோ கொஸ்டின் இருக்கும்?
6லேருந்து 9வது வரைக்கும் அதிகமாக படித்தோம்னா அதுலேருந்து கேள்வி ஒரு 5 கேள்விக்கு கம்மியாக தான் வரும்.
சரி, ஒரு 5 கொஸ்டின் தான் வரும் 6லேருந்து 9 வரைக்கும் படிச்சீங்கன்னா. ஆனால் அதான் அடிப்படையான விஷயம், அது தெரிஞ்சு தான் ஆகணும், பட் படிச்சு தான் ஆகணும்.
அடிப்படையானது.
ஆனால் ஒரு 5 கொஸ்டின். ஆனால் அதே நேரத்தில் 10th 11th 12th எவ்வளோ கொஸ்டின் வந்துருந்துச்சு?
இப்போ இந்த 2025இல் நடந்த குரூப் 4 வச்சு பார்க்கும்போது, குரூப் 2 பார்க்கும்போது, இந்த 2025 வச்சு பார்க்கும் பொழுது அவங்க கேட்டுக்கிறது இந்த ஜிஎஸ் ஏரியாவில் வந்து எல்லாமே 10த்துக்கு மேலே தான்.
குரூப் 4 குரூப் 2 பார்த்தேன், டெக்னிக்கல் எக்ஸாம் பார்த்தோம், 6 கொஸ்டின் பேப்பர் அனலைஸ் பண்ணியாச்சு.
10th, 11th, 12th இந்த ஏரியாவில் தான் ஐஎன்எம் கேட்டிருக்காங்க, ஹிஸ்ட்ரி கேட்டிருக்காங்க, எக்கனாமிக்ஸ் கேட்டிருக்காங்க, பாலிட்டி.
அது அங்கே தான் இருக்குது எக்கனாமிக்ஸு. நம்ம இதை ஆரம்பத்துலேருந்து சொல்லிட்டு தான் இருக்கோம்.
ஆமாம் ஆமாம்,
+1 +2 தான் எக்கனாமிக்ஸ் இருக்குது. ஏன் இதை சொல்கிறோம்னா, நிறைய பேர் 6 to 10 முடிச்சிட்டாலே வேலைக்கு போயிடலாங்க ஒரு மனநிலை வச்சுருக்கீங்களா? தயவுசெய்து மாற்றிருங்க. 10th +1 +2 கரைச்சி குடிக்கணும். எப்படி தெரியுமா? 2 முறை 3 முறை படிக்கணும். இப்போ +1ல் உங்களுக்கு ஆங்கில ஆட்சிக்கு இப்போ கட்டபொம்மன் சார்ந்த கொஸ்டின்லாம் +1ல் தான் கேட்டிருந்தாங்க. +1ல் பார்த்தியா கேட்டிருந்தாங்க.
ப்ளஸ் ஒன்ல தான் சார்.
அப்போ அந்த பாடத்தை 2 முறை படிச்சிருந்தா தான் அங்கே மைண்டுக்கு ஞாபகம் வரும். அங்கே ஏற்கனவே சின்ன சின்ன எழுத்தாக இருக்கும். நம்ம அது +1ங்கிறது லாஸ்ட் மினிட் ரீட் பண்ணிட்டு போவோம், அந்த மாதிரி இருக்கும். இப்போ இனிமேல் வந்து உங்கள் புக்கில் ஒரு ஹைலைட் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க. நான் ஃபுல்லாக அனலைஸ் பண்ணுறதுனால சொல்கிறோம். ஒரு கொஸ்டினை வந்து ஒரு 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 புக்கில் வந்து நீங்கள் ஹைலைட் பண்ணியிருந்தீங்கன்னா 6th book 10th புக்கில் ஹைலைட் பண்ணியிருப்பீங்க, பார்த்துருப்போம். இனிமேல் வந்து +1 +2 புக்கில் வரி விடாமல் எல்லாத்தையும் ஹைலைட் பண்ணி இருந்தீங்கன்னா, நீங்கள் இவ்வளோ நேரம் நாங்கள் பேசணும் பாருங்கள், நிறைய பெனிஃபிட் இருக்குது அரசாங்க வேலையில். ஆசைப்பட்டதை அடையாமல் விடாதீங்க. உங்களுக்கு நீங்கள் வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, அதாவது இந்த ஃபீல்டில் வேணான்னு ஒருத்தர் சொல்கிறாங்கல்ல, அவங்க வேணான்ட்டு ஒதுங்கி போகிறவங்க வேணான்னு உங்கள்கிட்ட சொல்லலாம். ஆனால் அவங்க வேணான்னு சொல்லிட்டு அங்கே சுற்றி இங்கே சுற்றி கடைசியில் இங்கே வந்துடுவாங்க. நீங்கள் அதுக்குள்ளே வேலைக்கு போயிருங்க. அவங்க வேணான்னு சொல்லிட்டு நீங்கள் வெளியே போய் அவங்க விட்டுட்டு உள்ளே வந்துருவாங்க, ஆனால் நீங்கள் வர முடியாமல் போயிடும்.
ஆமாம்,
ஸோ அந்த மாதிரிலாம் நான் என் ஃப்ரெண்ட்ஸ் 2-3 வாரம் பார்த்துருக்கேன். 4 வருஷம் பிட்வீன் கேப் விட்டுட்டு அதுக்கப்புறம் திரும்ப டிஎன்பி ஸ்கூலில் வந்து ரொம்ப சிரமப்பட்டு போயிட்டாப்புல. ஆனால் அவரோட முடிவெடுத்த 2 ஃப்ரெண்ட்ஸ்லாம் விஓ ஒருத்தர் இந்த வேலைக்கு போயிட்டாங்க. அப்போ என்னன்னா அதுதான் விஷயம், யாருடைய டெசிஷனும் கேட்காதீங்க. உங்களுக்கு என்ன பிடிச்சிச்சோ அதை கரெக்டாக செய்யணும். 10th +1 +2 தான் ஷெட்யூலில் ரொம்ப முக்கியத்துவம் அதிகமாக இருக்கும். அந்த தைரியத்தோட நீங்கள் எதிர்கொள்ளுங்க. நீங்கள் வர வருஷம் வேலைக்கு போயிடுவீங்க. நான் திரும்பவும் சொல்கிறேன், எக்கனாமிக் லெவலில் ப்ளஸ் உங்களுடைய ஆசை, உங்களுடைய அந்தஸ்து. கண்டிப்பாக ப்ரைவேட் வேலையில் பார்த்தா அப்போ அந்தஸ்து இல்லையா அப்படின்னா அதுவும் அந்தஸ்து தான், ரைட்டா? அரசாங்க வேலையில் ஒரு அந்தஸ்து என்னன்னா, உள்ள டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே வேலை பார்க்கும்போது நம்மளை சார்ந்து இருக்கிற இன்னும் நிறையா பேரை கைட் பண்ணி அரசாங்க வேலையில் ஆசைப்படுவாங்கல்ல.
கொண்டு வர முடியும்.
இப்போ ப்ரைவேட்டாக அரசாங்கம்னு பார்க்கும்போது நிறைய பேர் உள்ள கைட் பண்ணி அவங்க ரிலேஷன்ஸ் இருப்பாங்க. அந்த ஒரு அரசு வேலை நிறைய பேர் கனவாக இருப்பாங்க. அப்போ அவங்கள கொண்டு வர்றதுக்கு மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்கும். ஒரு ஊர் இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு 500 குடும்பம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. 500 குடும்பம் இருக்குன்னா அதில் ஒரு 5 குடும்பம் அரசு வேலை வாங்கினா அந்த 5 குடும்பம் 10 வருஷம் கழிச்சு அங்கே 50 குடும்பம் இருக்கும். அந்த 10 வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா 200 குடும்பம் இருக்கும். இப்போ ஆர்மி சார் கூட ஒருத்தர் வந்திருந்தார். இப்போ அவர் கூட சொன்னார், சார் ஆர்மினாலே காட்பாடி ஏரியாவில் வீடு தவறாமல் ஒரு ஆர்மி இருப்பாங்க. கன்னியாகுமரி, அப்புறம் திண்டுக்கல், மதுரை, தேனி இந்த சைடு தான் சார் ஆர்மி நிறைய இருப்பாங்க அப்படின்னு சொல்லி அவர் ஒரு டேட்டா மாதிரி சொன்னார். அப்போ அந்த காட்பாடியில் அதிகமான பேர் இருக்காங்க அப்படின்னு அவர் சொல்றாருன்னா, அப்போ முதல் ஒருத்தர் போயிருப்பார், அவரை பார்த்து இன்னொருத்தர்.
ஆமாம்
அப்போ 100 பேர் போன இடத்துல இன்னைக்கு 1000 பேர் போயிருப்பாங்க, 1000 பேர் போன இடத்துல 5000 பேர் போயிருக்கலாம். ஸோ இது ஒரு இன்ஸ்பிரேஷனாக நீங்கள் வந்து இருப்பீங்க, எல்லாருக்கும் எடுத்துக்காட்டாக இருப்பீங்க, ரைட்டாப்பா? ஸோ நல்ல முறையில் படிங்க. நீங்கள் திட்டமாக முடிவெடுத்து படிங்க, ரைட்டா? உங்களுக்கு ஏனோ தானோன்னு கொஞ்சம் தொட்டுட்டு திரும்ப ஃபீல் பண்ணிட்டு அடுத்த பிளானர் எப்போ வரும் எப்போ வரும் அப்படி இருக்காதீங்க. அடிச்சா எப்படின்னுமா உங்களுக்கு ஒரு விஷயம் க்ளூ கொடுத்துட்டோம்ல, 10th +1 +2 படிச்சீங்கன்னா 55 கொஸ்டின் வச்சுக்காங்கவே, 5 கொஸ்டின் தான் 6th to 9th, 50 கொஸ்டினுமே 10th +1 +2 தான். இனிமேல் இப்படி தான் இருக்கும். அது ஸ்டேட்மெண்ட்டாக தான் இருக்கும், அது கான்செப்டாக தான் இருக்கும்.
கான்செப்டாக தான் இருக்கும்.
அது எல்லாமே நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான். ஷார்ட்கட்டும் பயன்படுத்திக்கணும். இயர்ஸ் ரொம்ப முக்கியம். ஏன்னா இயர்ஸ் சார்ந்து ஆர்டிகல் சார்ந்திருந்தாலும் கான்செப்டை உள்வாங்கி படிக்கிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப முக்கியம், தமிழ்நாடு சார்ந்த நடப்பு நிகழ்வுல நல்லா படிச்சுக்கணும். ஏன்னா அதில் நல்லா கேட்டுக்காங்க, நீங்கள் எங்கே தெரியுமா மார்க்கை விடுவோம்? திருக்குறள்.
ஆமாம்,
திருக்குறள் நம்ம அசால்ட்டாக நினைப்போம், அங்கே மார்க்கை விட்டுருவீங்க. சயின்ஸை 5 தான் நினைப்பீங்க, அங்கேயும் நல்லா 9th 10th அழகாக கேட்டிருக்காங்க.
5 மார்க்
அந்த 9th 10th 9th ஒரு 7 டாபிக் இருக்குது, 10th ஒரு 7 டாபிக் இருக்குது, 15 டாபிக் இருக்குது. அந்த 15 டாப்பிக்காக படிச்சுட்டு போனீங்கன்னா 5 கொஸ்டினில் 4 அடிக்கலாம். புரியுதா உங்களுக்கு? அப்போ என்னன்னா அது ஒரு அசால்ட்டான போகிறது. திருக்குறள் அசால்ட்டாக வருது, இந்த நடப்பு நூலில் அசால்ட்டாக வருது. இந்த நடப்பு நூல் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் நல்லா ஸ்ட்ராங்காக படிக்கணும். அப்போ இந்த அளவுக்கு அதை மைண்டில் ஏற்றி அதை லாஸ்ட் மினிட் பார்த்துக்கலாம்னு விட்டிங்கன்னா முடியாது. நடப்பு நூல் லாஸ்ட்டில் தான் படிக்க முடியும். பட் பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் விட்டுட்டு போனால் அங்கே திரும்ப திரும்ப நமக்கு அந்த ட்ராபேக் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. இந்த 15 நிமிஷம் பேசியிருக்கோம், இதில் 3 விஷயத்தை உங்களுக்கு ஸ்ட்ராங் பண்ணியிருக்கோம். கவர்மெண்ட் வேலை உண்மையாகவே உங்களுக்கு வந்து நல்ல விஷயமா தான். அது 8th pay commission மாறிச்சுன்னா சேலரி வந்து மாறுது.
அதிகமாகும்.
நான் கிருஷ்ணாட்டா இதெல்லாம் சொல்லிட்டு இருந்தேன். இப்போ இந்த வீடியோ பதிவுக்கு வர்றதுக்கு முன்னாடி நான் டிஸ்கஸ் பண்ணி பேசிகிட்டு இருந்தோம். இதை ஸ்டூடெண்ட்டையும் சொல்லுவோம், கிருஷ்ணா கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் நான் வீடியோ பதிவில் வந்தேன். ஸோ கண்டிப்பான முறையில் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். மனசில் பட்ட ஒரு விஷயத்தை ஹானஸ்ட்டாக பேசியிருக்கோம். ரைட், ஓகே, இது உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும். திட்டமாக முடிவெடுத்து கரெக்டாக ஸ்ட்ராங்காக எழுதி வச்சு படிங்க, கண்டிப்பாக வேலை வாங்கிடுவீங்க. ரைட்டாப்பா? So thank you, thank you to all, thank you.
Thank you.